Hello friends, welcome to Ameera's Kitchen. வாங்க நம்ம பீச் ஸ்டைலில் ஒரு மீன் வறுவல் செய்வோம். எப்போது ஒரே மாதிரியே செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இது என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு போட்டு நல்லா கலக்கிக்கலாம் லெமனை பிழிஞ்சு விட்டு. இதுக்கு வந்து மசாலா கெட்டியாக தான் இருக்கணும், தண்ணியாக இருக்கக்கூடாது. நல்லா கெட்டியாக மசாலா கலக்கி அந்த மீன் மேலே நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். உள்ளே வெளியே எல்லா சைடும் அப்ளை பண்ணிக்கலாம். இது வந்து 3 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். முழு மீனுங்கிறனால உப்பு பிடிக்க லேட்டாகும், அதனால் இப்போ இந்த மீனை பொரிச்சுக்கலாம். இப்போ இந்த மீன் மேலே தூவறதுக்கு நம்ம பீச் ஸ்டைலில் ஒரு ட்ரை பொடி மாதிரி போடுவாங்க. அந்த பொடி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். சீக்ரெட் பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சாச்சு. நாலு காஞ்ச மிளகாய் உங்களுக்கு மீனுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் அளவு தனியா, 1/4 ஸ்பூன் அளவு சோம்பு, 1 ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு, ஜீரகம் 1/4 ஸ்பூனு, மிளகு 1/4 ஸ்பூனு, வெந்தயம் வந்து 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம கடலப்பருப்பு இருக்குல்ல, வேர்க்கடலை, அது ஒரு 10 கடலை போட்டுக்கலாம். இதை நல்லா வறுத்தரலாம். இந்த மசாலாவுக்கு முக்கியமானதே கருப்பு பிளாக் சால்ட்டு, கருப்பு உப்பு, அதுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். என்கிட்ட மிளகு இல்லை, அதனால் நான் மிளகு தூள் போட்டு அரைக்கிறேன். இதை நல்லா கரகரப்பாக அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இது மீன் பொரித்ததும் இந்த மசாலாவை மேலே தூவிக்கலாம். இந்த பவுட்ரு வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2 மாதம் வரைக்கும் ஒன்றும் கெட்டு போகாது. இப்போ சூடாக இருக்க மீனில் பொரித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். மேலே தூவி 2 சைடும் தூவி சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பீச் ஸ்டைலு மீன் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.